Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயத்மிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாயத்மிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் மதியம் இரண்டு நாற்பத்தி நான்கு வரை புனர்பூச நட்சத்திரம், பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம், பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் ஒன்று முப்பது மணிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில கேந்திராதிபத்திய தோஷத்தை தந்தாலும் குரு பகவான் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல சில நீண்ட நாட்களாக தீராத கடன் பிரச்சனை தீர்வது, குரு உபதேசம் பெறுவது, பிள்ளைகளை பள்ளி கல்லூரியில் சேர்ப்பதற்கான ஆயத்த பணிகளை செய்வது, பிள்ளைகளுக்கு பள்ளி கல்லூரியில் வாய்ப்பு கிடைப்பது, வீட்டு பெண்களுக்கு அடுத்தவர்களால் பாராட்டு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய காமாட்சி அம்மனை மனசை நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திர பகவான் கேந்திராதிபதி தோஷத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நல்ல விஷயங்களை செய்து காட்டி பாராட்டு பெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பயணத்தின் மூலியமாக சில வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஜென்மத்தில் குரு இருந்து சில விரை செலவுகளை ஏற்படுத்த தான் செய்வார். ஒரு வேலையை வந்து பாதியில நின்று விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க, பாதியிலே பிரேக் ஆகி நிற்கிது. ஒரு வேலைக்கு போனால் பாதியில் நிற்கிது, நடு ஆற்றுல நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். இது வந்து உங்களை திருத்திக் கொள்வதற்காக, உங்களை வழி நடத்துவதற்காக, உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதற்காக ஏற்பட்ட கூட ஏற்பட்ட ஒரு இடைவெளி என்பதை புரிந்து கொண்டு தவறுகளை திருத்திக் கொள்ளும்போது தீபாவளிக்கு பிறகு மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைய போது அடுத்த ஆண்டு இருபத்தைந்தாம் ஆண்டு மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இப்போ நீங்கள் படி ஏறிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாமி தரிசனம் பண்ண முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு படியேறக்கூடிய காலம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாமி தரிசனம் செய்யக்கூடிய காலம். இந்த நல்ல நாளில் பழனிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது முருகன் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல தனக்காரராக சந்திர பகவான் பயணம் செய்கிறார். பன்னெண்டாம் இடத்துல விரயமாக குரு பகவான் பயணம் செய்யக்கூடிய இந்த நாளில் சில விரைய செலவுகளை ஏற்படுத்தினாலும், சில அழுத்தங்களை ஏற்படுத்தினாலும், சில வழக்குகளை ஏற்படுத்தினாலும், சில பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் நீண்ட நாட்களாக வராத தொகை வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வியாபார விஷயமாக நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய நாள். ஆனால் வரக்கூடிய வருமானம் விரைய செலவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறதால அதை விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றிக்கோங்க. கடன், நோய், எதிரி இவற்றையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ளுங்க. இந்த நல்ல நாளில் கடலூர் பாடலீஸ்வரர் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய சப்த கன்னிமார மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது சப்த கன்னிமார்களால் சுகம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே சந்திர பகவான் பயணம் செய்யக்கூடிய இந்த நாள் பல்வேறு விஷயங்களை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உணவு விஷயமாக சில வயிறு உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, கண் நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் குரு பகவான் சாதகமாக அமைந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். கடகராசி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். பாலியல் தொந்தரவுகள், காதல் பிரச்சனைலாம் வந்து சில வம்பு வழக்குகளை மாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அதே சமயத்தில் குரு பகவான் பொருளாதாரத்தில் பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது ஏகாம்பரேஸ்வரர் அருளால் ஏகபோக வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. சிம்ம ராசிக்கு அற்புதமான காலம். உணவு விஷயமாக, உடை விஷயமாக கவனம் செலுத்தக்கூடிய காலம். பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்து நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு, சிறுநீரக கோளாறு வருவதற்கு, அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகிட்ட திட்டு வாங்கக்கூடிய சூழல் கூட ஏற்பட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நல்ல நாளில் நிறைய நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை பருகுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேர்வை கழிவுகள் அதிகமாக வெளியேற மாதிரி நடந்துக்கோங்க. வேர்வை நாயகன் சனீஸ்வர பகவான் பல்வேறு லாபங்களை உங்களுக்கு வழங்குவார். ஓடி உழைத்து குரு கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து விடுதலை அடையும் போது பதவி இழப்பு தவிர்க்கப்படும். இந்த நல்ல நாளில் சென்னை திருப்போரூரில் அருள்பாலிக்கக்கூடிய கந்தசாமியை மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது கந்தசாமி அருளால் பதவி இழப்பு தவிர்க்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குப்பா. கன்னி ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய இந்த நாள் அற்புதமாக இருக்கு. சந்திர பகவான் உங்களுக்கு லாபாதிபதியாக இருந்து பல்வேறு லாபங்களை வழங்குவார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம், நீண்ட நாட்களாக வராத தொகை வருவது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம்லாம் நடக்கும் என் வாழ்க்கையில் நான் நினைச்சே பார்க்க முடியல. நல்ல மனிதரை சந்தித்தேன், நல்ல வருமானத்தை பார்த்தேன், வாழ்க்கை முன்னேற்றமாக போகுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நல்ல நாளில். ஆந்திர மாநிலம் கீழ் திருப்பதியில் அருள்பாலிக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளை மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது கோவிந்தராஜ பெருமாள் அருளால் பலம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியை பொறுத்தவரை பத்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். எட்டாம் இடத்துல குரு பகவான் பயணம் செய்தாலும் பத்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் வேலை இழப்பீடில் சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் வேலை இழப்பீடை தவிர்ப்பார். ஒரு வேலையை விட்டு நீங்கள் வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்தாலும் சந்திர பகவான் பலமாக இருந்து உங்களுடைய இரக்க குணத்தாலும் உங்களுடைய நல்ல மனதாலும் பரவாயில்ல, நீங்கள் செய்த வேலைக்கு உங்களை வேலையை விட்டு நான் எடுக்க எடுக்கணும், ஆனால் நீங்கள் நல்ல மனிதர், ஏதோ சிறு தவறு செய்துட்டீங்க, அதனால் நீங்கள் வேலையில் தொடர்ந்து இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த நல்ல நாளில். வேலூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது ஜலகண்டேஸ்வரர் அருளால் நல்ல ஒரு வேலையில் தொடர்ச்சியாக நீடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசிக்கு சில அழுத்தங்கள், மன அழுத்தங்கள், போராட்டம், அடுத்தவர்களை பார்த்து போராமைப்பட்டு சில விஷயங்களை செய்யக்கூடிய காலம். உங்களுக்கு அர்த்தாசிரம சனி போயிட்டு இருக்குன்றதை மறந்துடக்கூடாது. குரு சாதகமாக வந்தாலும் இன்றைய சந்திராசிரமம் உங்களுக்கு பல்வேறு இன்னல்களை தரதான் செய்யும். ஆனாலும் குரு நல்ல நிலையில் இருக்கிறதால பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். இந்த நல்ல நாளில் குருவித்துறையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. தனுசு ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். இருந்தாலும் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். சில அழுத்தங்கள், சில மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும், பல்வேறு போராட்டங்கள் ஏற்பட்டாலும் நோயை தீர்க்கக்கூடிய காலம், பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்பட ஏற்றம் தரக்கூடிய காலம். இந்த நல்ல நாளில் புதுக்கோட்டை பேரையூரில் அருள்பாலிக்கக்கூடிய நாகநாதர் மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது நாகநாதர் அருளால் நோய் தீர்க்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமாக இருக்குது. மகர ராசிக்கு தொட்டது துலங்க போது, விட்டது கிடைக்க போது. மகர ராசிக்கு சந்திர பகவான் சாதகமாக இருந்து பயணம் செய்கிறார். குரு பகவானும் சாதகமாக வந்துட்டாரு. இது எல்லாம் சேர்ந்து நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாத மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூட போகுது. ஏன்னா சனீஸ்வர பகவான் வக்ர காலத்தை தொடங்க காத்திருக்கிறார். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைய மாற்றம் கிடைப்பதற்கு, வீடு மண்மனை யோகம் அமைவதற்கு, நல்ல ஒரு சூழல் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல நாளில் சென்னை திருவொற்றியூரில் அருள்பாலிக்கக்கூடிய வடிவுடை அம்மனை மனசு நினச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது வடிவுடை அம்மன் அருளால் வளமான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசிக்காரில் கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு யோகத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். அதே சமயத்தில் கடன், நோய், எதிரி இவற்றையெல்லாம் உருவாக்கக்கூடிய சூழல் வரும். இருந்தாலும் ஏற்கனவே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சில சாதகமான சூழல்களை மாற்றி பாதகமான சூழல்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். அவமரியாதை கொடுத்து கொண்டிருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய சாதுரியமான பேச்சாலும் உங்களுடைய அவமானங்கள் தவிர்க்கப்பட்டு அற்புதம் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நல்ல நாளில் கும்பகோணம் திருபுவனையில் அருள்பாலிக்கக்கூடிய சரபேஸ்வர மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது சரபேஸ்வரர் அருளால் சமரசம் ஏற்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரில் மீனராசிக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது. ஐந்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தொழில் ரீதியாக நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தாய் வழி உறவால் லாபம் ஏற்படக்கூடிய அற்புதமான ராசி மீனராசி. பொருளாதாரத்தில் நிறைய மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை இத்தனை இருந்தாலும் ஏழரை சனியில் இருக்கீங்க. விரைய செலவு ஏற்படதான் செய்யும், கடன் ஏற்படதான் செய்யும், வம்பு வழக்கு வரதான் செய்யும் என்பதை புரிந்து கொள்ளணும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை, இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திர பகவான் வலுவாக இருக்கிறதால மிகப்பெரிய சிரமம் ஒன்றும் இல்லை. இந்த நல்ல நாளில் மதுரையில் அருள்பாலிக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் சிவனை மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது துன்பத்திலும் இன்பம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம், பின்பு அனுஷ நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வெள்ளை ஆடை உடுத்தக்கூடாது. அன்றாட பணிகளை செய்யுங்க. வாகனத்தில் போகும்போது பார்த்து போங்க. குருமார்களை வழிபடுங்க. விபத்தை தவிர்க்கிற மாதிரி சில வழிபாட்டுகளை செய்யுங்க. ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த விபத்தை தவிர்க்கிற மாதிரி இந்த பாடிகார்டு முனீஸ்வரர், இரணை அம்மன், இந்த மாதிரி எல்லாம் சாலையோர கடவுள்கள் நிறையா வந்து நம்ம பிரதிஷ்டை செய்து வைத்து வைத்திருப்போம். அவர்கள்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்டில் கண்டிப்பாக வழிபட்டுட்டு செல்லும்போது இந்த சந்திராஷ்டமத்தில் ஏற்படக்கூடிய வாகனத்தில் ஏற்படக்கூடிய தொல்லைகள், ஒரு பஞ்சர் ஆகிறது, பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்று போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படும். நீங்கள் கரெக்டாக எச்சரிக்கையாக நடந்துக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விசா நட்சத்திரக்காரர்கள் குருமாரை வழிபடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த குரு பயிற்சியில் சாதகமாக வந்து அமையல. இன்றைய சந்திராஷ்டமாவில் சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய சுவாமிமலை முருகப்பெருமான வண வணங்குங்க, போகரை வழிபடுங்க. இன்றைய சந்திராஷ்டமம் விடுபட்டு அனைத்து சுகங்களும் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்றைய சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி நாளில் யாரெல்லாம் திருச்செந்தூர் சென்று கொடிமர தரிசனம் செய்து முருகப்பெருமானை செந்திலாண்டவரை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு படித்த படிப்பிற்கான வேலை கிடைக்கும். பல பேருக்கு இந்த குழப்பமானது இருக்குது. எப்படின்னா, நான் ஒரு வேலைக்கு படித்தேன், ஆனால் அந்த வேலை கிடைக்கல, வேற வேலை கிடைக்குது, எனக்கு மன நிம்மதி இல்லை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கிற அன்பர்கள் வளர்பிறை சஷ்டி நாளில் தொடர்ச்சியாக திருச்செந்தூர் போய் கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறில் குளிச்சுட்டு பச்சை வேட்டி கட்டி ஒரு வேல் வாங்கி போய் வேலை வழங்கும் வேலவா என்று பிரார்த்தனை செய்து வேலை முருகன் பாதத்தில் வைத்து உண்டியலில் செலுத்தும் போது உங்கள் படித்த படிப்பிற்கான வேலையை வழங்கி உங்களை காத்து ரட்சிப்பார் திருச்செந்தூர் ஆண்டவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாளைப் போல அனைத்து நாளும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.